Hi all, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து washing machine எது சூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதில் கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா I F B, Bosch, Whirlpool, Samsung etceteras companies இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு IFB போச் வந்து நல்லா உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப நல்லா வரும். ஐஎஃப்பியோட போஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். பட்டு நீங்கள் IFB வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். சர்வீஸ் வந்து நம்ம ரெகுலராக பண்ணுற மாதிரி அடிக்கடி வந்து சர்வீஸ் பண்ண வேண்டிய ரெக்வயர்டு வந்து இருக்காது. வந்து ரொம்ப நல்ல ஒரு செவன் ப்ளஸ் இயர்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே வரும் IFB washing machine வந்து. ஸோ நீங்கள் IFB washing machine வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஷோரூமில் நீங்கள் வந்து வாங்கலாம் வந்து பெஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து. இப்போ ஐஎஃபிக்குன்னு ஒரு ஷோரூம் இருக்கும். ஸோ அங்கே போய்ட்டு வாங்கலாம். செப்பரேட்டு ஷாப்ஸ் இருக்கிறதுல வாங்குறதை விட ஐஎஃபியோட ஷோரூம் செப்பரேட்டாக இருக்கும் வந்து IFB மிஷின் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் போய்ட்டு வாங்குறது பெஸ்ட்டு. தென் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் டாப் லோடு ஃப்ரண்ட் லோடு இருக்குது வந்து. ஸோ நீங்கள் வந்து டாப் லோடு வந்து சூஸ் பண்ணலாம் வந்து. டாப் லோடுனால் உங்களுக்கு மேலேருந்து நம்ம கிளாத்ஸ்லாம் போடுற மாதிரி இருக்கும் washing machine மேலே. ஃப்ரண்ட் லோடுனால் ஃப்ரண்ட் முன்னாடி washing machine முன்னாடியில் வந்து துணி வந்து நம்ம கிளாத்ஸ் போடுற போடுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் டாப் லோடு வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து IFB washing machine சூஸ் பண்ணலாம். தென் IFB வாஷிங் மிஷினில் டாப் லோட் சூஸ் பண்ணலாம். Thank you.